லான்ச்சிங் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பொன்னேரி லொக்கேஷனில் ஒரு லோ பட்ஜெட் லேண்டை வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். M Square Housing and Properties ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு லான்ச்சிங் கொடுத்துருக்குறோம் பொன்னேரியில். ஸோ பொன்னேரி அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மிகப்பெரிய ஒரு லொக்கேஷனு. டுவர்ட்ஸ் வந்து கும்மிடி கும்மிடிப்பூண்டிக்கு நியர்பையில் உள்ள லொக்கேஷன் தான் பொன்னேரிங்கிற லொக்கேஷனு. இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து ட்ரெயின் வசதி. ட்ரெயின் வசதியை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ வசதி வந்து இப்போ கொண்டு வந்துட்டாங்க. பொன்னேரி வரைக்கும் உங்களுக்கு டுவர்ட்ஸ் மெட்ரோ கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும், பஸ் வசதி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ் வசதியும் நமக்கு இருக்கு, ட்ரெயின் வசதியும் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு வசதி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான லொக்கேஷன்ல தான் நம்மளோட லோ பட்ஜெட் சைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல வந்து மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இங்க நம்ம பெங்களூர் ஹைவேல இருந்து டுவர்ட்ஸ் Chennai எல்லாரும் டிராவல் பண்றாங்க அப்படின்னா இந்த ரோடை தான் மோஸ்ட்லி நிறைய பேர் டச் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா இந்த ரோடு அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ரோடு அப்படின்னு சொல்லலாம். நம்ம சைட்டு கொடுத்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ரோட்ல தான் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஃபைவ் டபுள் நைன் அப்படிங்கிற பட்ஜெட்ல லோ பட்ஜெட்ல தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்போ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே உங்களுக்கான ஒரு லேண்டை நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சைட்டை சுத்தி என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்குன்னு சொல்றேன் பாருங்க. எட்டு வழி சாலை, பறக்கும் சாலை கொண்டு வராங்க. ஸோ நம்ம சைட்டை ஒட்டியே பறக்கும் சாலை போடுறாங்க. அப்ப இந்த இடத்துல நீங்க லேண்டை இன்வெஸ்ட் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா ஃபியூச்சர் டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஜஸ்ட் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வெல் டெவலப்மெண்ட்ல இருக்கும். ஸோ அப்போ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த லொக்கேஷனு ரொம்ப ஈஸியான ஒரு லொக்கேஷனு. அதே மாதிரி புலிகேட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டிங் சென்டர் அங்கே பக்கத்தில் இருக்கு. நிறைய பேர் இங்கிருந்து இப்போ டிராவல் பண்ணி அந்த போட்டிங்கு தான் போயிட்டு வரீங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஏசி பெரிய கம்பெனி வந்து கொண்டு வராங்க. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலர் பெரிய ஏசி வந்து பெரிய கம்பெனியை உருவாக்குறாங்க. அதை தவிர்த்து மற்ற எல்லா கம்பெனியுமே ஒன்று ஒன்று ஒன் பை ஒன்று வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதவரம் டு நம்ம பொன்னேரி வரைக்கும் மெட்ரோ ஸ்டேஷனு பறக்கும் சாலை கொண்டு வராங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பாண்டிச்சேரியிலேருந்து டுவர்ட்ஸ் நீங்கள் பொன்னேரி இந்த லொக்கேஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேட் ஹைவே வந்து கொண்டு வந்துடுறாங்க. அப்போ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த லொக்கேஷன் மிக பிரமாண்டமான ஒரு லொக்கேஷனாக அமையும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு நியர்பைல ஆட்டோமொபைல் ஹப்பு, ஸோ கிட்டத்தட்ட வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து கொண்டு வராங்க. அப்போ எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனில் ஒரு லோ பட்ஜெட்டில் நீங்கள் லேண்டை பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி நிறைய பேர் இந்த வண்டலூர் பைபாஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வண்டலூர்லேருந்து மீஞ்சூர் வரைக்கும் நீங்கள் வந்து அதிகபட்சம் கிட்டத்தட்ட நான் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு இது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் ஒரு நாலு நாலு வழி, அந்த பக்கம் ஒரு நாலு வழி, எட்டு வழி சாலை இது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு ரோடு. ஸோ இந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்கிற ஒரு நல்ல லொக்கேஷனில் ஃபார் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுக்குறோம் லான்ச்சிங் ப்ரைஸில். ஸோ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருமே லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா உங்களுக்கான லேண்டு இந்த பொன்னேரி சைட்டு தான் அப்படிங்கிறத என்னால் கிளியராக உங்களுக்கு சொல்ல முடியும். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயமும் அதுதான், சார் எப்பவுமே நீங்கள் ஹை பட்ஜெட்டில் கொடுக்குறீங்க, லோ பட்ஜெட்டில் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதானியோட மிகப்பெரிய ஒரு தொடக்கமும் அங்கே தான் கொண்டு வராரு. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்போர்ட் பண்ணுற பெரிய நிறுவனத்தை உருவாக்குறாரு. அங்கே கட்டுமான பணிகள் தொ தொடங்கிட்டார் அவர். ஸோ அப்போ எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனில் தான் நம்ம சைட்டை வந்து பிரம்மாண்டமாக லான்ச் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து ஒரு பீச் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் நம்ம லைன்லேருந்து பீச் இருக்குது. இப்போ நீங்கள் Chennai ஈசிஆர் பக்கத்தில் போய் பீச்சை ஒட்டி நீங்கள் லேண்டு வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் வாங்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி கோடிக்கணக்கில் அங்கே சேல் பண்ணுறாங்க. பட் ஆனால் இந்த இடத்துல உங்களால் வந்து பீச்லேருந்து ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டருக்குள்ளே லேண்டு வாங்கிட முடியுமா, அதுவும் லோ பட்ஜெட்டில் அப்படின்னா டெஃபினட்டாக வாங்கிட முடியும். நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு ரொம்ப பிரம்மாண்டமாக கொடுத்துருக்குறோம். பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருமே உடனே வந்து இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிடுங்க. இது D T C P approved and RERA approved. அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், எவ்ரிடே நம்ம வந்து சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணுறோம். Monday to Sunday everyday நீங்கள் ஃபேமிலியோட வந்து நம்ம சைட்டை நீங்கள் பார்த்து உங்களுக்கான பிளாட்டை நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய பேர் என்கிட்ட வந்து சார் எனக்கு ரெண்டு கிரவுண்டு வேணும், மூணு கிரவுண்டு வேணும், நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன். காரணம் என்னன்னா இந்த ஏரியா மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாறப்போகுது. அப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கமர்ஷியல் டிமாண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். ஒரு கமர்ஷியல் இருக்கக்கூடிய லொக்கேஷனில் இவ்வளோ சீப்பான லேண்டை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அவர் ரொம்ப அசந்து போயிட்டார். காரணம் என்னன்னா கரண்ட் வசதி இருக்கு, ஒரு முப்பது அடியில் தண்ணி வசதி இருக்கு, உங்களுக்கு குடி நல்ல குடிநீர் இருக்கு. அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் வீடு இருக்கு உங்களுக்கு. அப்போ ஒரு பத்து லட்சம் வீடு இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷன்ல தான் நம்ம சைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். அப்போ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த சைட்டு நம்ம சைட்டுக்கு வர அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடு இருக்கிற ரோட்ல தான் ட்ராவலே பண்ணுவோம். So on road site, on road டச்சில் தான் நம்ம சைட்டே இருக்கும் உங்களுக்கு. அப்போ இவ்வளோ பிரம்மாண்டமான இடத்துல ஒரு லோ பட்ஜெட்டில் M Square Housing and Properties உங்களுக்கான ஒரு லேண்டை வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருமே மிஸ் பண்ணாம வந்து உடனே உங்களுக்கான ஒரு லோ பட்ஜெட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பட்ஜெட் ரொம்ப கம்மி தான் சார், ஆனால் லொக்கேஷன் நல்லா இருக்கணும், கமர்ஷியலுக்கு நல்லா